75.
75 ரூபா.
இது 50.
50.
75.
இது 75 ரூபா. 50 ரூபா. இதெல்லாம் பாருங்க, 50 ரூபா. பேட்டரி துப்பாக்கி பாருங்க, 295 ரூபாங்க. செம்ம சூப்பராக இருக்கு. 335ங்க. செம்மையாக இருக்குது பாருங்க. ஏன்னா டான்சிங் கேல 340, 340 ரூபாங்க. எவ்வளோ சூப்பராக டான்ஸ் ஆடுது பாருங்க. பாருங்க, 325 தான். இந்த மாதிரிலாம் குழந்தைங்க அவ்வளோ லைக் பண்ணுவாங்க. வந்து மியூசிக் பண்ண போகிறோம். இது பார்த்தீங்கன்னா பவர் ஆன் பண்ணுறது, ஆன் பண்ணியாச்சு. ஓடல. இது பார்த்தீங்கன்னா 190, 190 தான். பாருங்க, மியூசிக் கூட ஓடுது. செம்மையாக இருக்குது பாருங்க car. Right left side right side indicator எல்லாமே பக்காவாக இருக்குது. ஓ, எலிஃபெண்ட் இது, எலிஃபெண்ட் இது 330 ரூபாங்க. எவ்வளோ சூப்பராக எல்லாமே இம்போர்ட்டட் ஐட்டம் தானே சார்? சார் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1330 ரூபாய். அவ்வளோ ஒருத்தானது. இங்க பாருங்க மக்களே, புகை கூட வருது. செம்ம சூப்பராக இருக்குது. லைட் எப்படி ஸ்டார்ட் ஆகும்? இப்போ கார் ஸ்டார்ட் ஆக போகுது பாருங்க. செம்ம லுக்காக இருக்குது. செம்ம பண்ணலாமா சார்? மூவிங் ஆகல, புகை போயிட்டே தான் இருக்கும் மூவிங்கில். பாருங்க, நெருப்பு எப்படி இருக்குது பாருங்க.
வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, இப்போ எங்கே வந்திருக்கிறோம்னா sowcarpet டையில் இருக்கக்கூடிய காசி செட்டி ஸ்ட்ரீட்டுக்கு வந்தோம்னா அங்கே right side good luck plastic கடை இருக்கும். அதுலேருந்து ஒரு ரைட் சைடு ஒரு சந்து போவோம். அது உள்ளார பார்த்தீங்கன்னா ராம்தேவ் டாய் சிட்டின்ட்டு ஒரு மிகப்பெரிய ஹோல்சேல் toy ஷாப் இருக்குது. பார்த்தீங்கன்னா Balasubraya Chetty Lane, Cross Kasi Chetty Street, sowcarpet டைங்க. உண்மையாகவே இவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா இவங்க மேனுஃபேக்சரிங்கும் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இம்போர்ட்டட் toys, பேட்ரி காரு, அதுக்கப்புறம் அவெஞ்சர்ஸு, அதுக்கப்புறம் சினிமாவில் பார்க்குற கார்ட்டூன் பொம்மைகள், அதுக்கப்புறம் கார்ட்டூன் காரு, பைக்கு, இப்படி எல்லாமே இருக்குது. நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா தெரியும். நீங்கள் ரீட்டைலில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால் இந்த ஷாப் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஹோல்சேல் ஷாப்பு அவ்வளோ குவாலிட்டி குவான்டிட்டியில் தராங்க, பெஸ்ட் ப்ரைஸில் தராங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இது ஹோல்சேல் toy ஷாப் இல்லை?
ஆமாங்கண்ணா.
இது எவ்வளோம்மா? இது இந்த
இது வந்து 75ண்ணா.
75 ரூபா.
ஆமாம், இதுவும் 75.
75.
இது 50.
50.
இது 115.
115 ரூபா.
ம், இது 110 இது.
இது 110 ரூபாவாம்மா?
ஆமாங்கண்ணா.
ஓகே.
இது 75.
இதுவும் 75 ரூபா.
இது 120.
இது 130 ரூபா அந்த பால்லாம்.
ம், 140.
அதெல்லாம் என்னம்மா?
140. இதுவும் பேபி ரைஸ் தானே.
ஆ, ஓகே ஓகே.
இது 155.
140 ரூபா. 150 ரூபா. Okay okay. அடுத்ததுமா?
அப்புறமா ரேட் இல்லைண்ணா.
ஆ, இதெல்லாம்மா?
இது 50ண்ணா. இது
50 ரூபா. இதெல்லாம் பாருங்கள், 50 ரூபா. ஓகே.
இது 80.
80, 80 ரூபா இல்லை?
ம்.
அடுத்தது?
இது வந்து 105ண்ணா.
ஆ, 105 ரூபாம்மா.
இது 110.
110 ரூபா.
அப்புறமா இது 125.
ஓ, 125 ரூபாங்களா? இதெல்லாம் என்னம்மா? என்னென்ன டாய்ஸ்மா இருக்குது?
இது 16. இது பேக்கெட் ஃபுல்லாக.
ஓ, இது காருங்களா?
ம்.
ஆ, இது எவ்வளோ? 60 ரூபாவா?
60 ரூபா.
ஓகே.
இது 105.
105 ரூபாங்க.
இது 50 ரூபா.
இந்த துப்பாக்கி வந்து ரெண்டு துப்பாக்கி வந்து 50 ரூபா.
இது வந்து 50.
50 ரூபா. ஆ, இதுவும் 50 ரூபா. இது என்னம்மா?
இது fruit cut.
Fruit cut. Okay okay.
இது 50.
இது 50 ரூபா. இது அது Magic pipe.
Magic pipe.
Okay.
இது பிளாக் 765.
65, 65 ரூபா. ஓகே.
இது ஃபிஷ் கேம் 235.
இது என்னம்மா?
Fish game.
Fish game. Okay.
55.
255.
Sir, 235.
235, 235 ரூபா. பாருங்கள் ஃபிஷ் கேமு.
இது 95ண்ணா.
அது என்னம்மா? இந்த இன்ஷியல் ABCD 95, 95 ரூபா தான்மா.
ABCD.
இது நம்பர்ஸ்லாம் அதுவும் 95 ரூபா தான்.
இது சேம் ரேட் தாண்ணா.
அடுத்ததுங்கம்மா?
இது 55ண்ணா.
55. அது என்னம்மா?
மேக்கப் செட் டால்.
ஓ, மேக்கப் செட் டால் வந்து 55 ரூபா தாங்க.
55.
அடுத்தது?
இது கன்னுண்ணா. இது 75.
ஓ, இவ்வளோ பெரிய துப்பாக்கி 75 ரூபாங்க. 75 மட்டும்தான்.
120.
120 ரூபாங்க. இந்த பெரிய துப்பாக்கி, ரெண்டு துப்பாக்கி வந்து 120 ரூபா. பார்த்துங்க. அடுத்ததுங்கம்மா?
அது 255.
255 ரூபாங்க இந்த பெரிய துப்பாக்கி.
பப்ஜி கன்.
எவ்வளோ திங்ஸ் இருக்குது பாருங்கள். 255 ரூபா. அடுத்ததுங்கம்மா?
இது 60ண்ணா இது.
ஓ, இந்த டாக்டருக்கான அந்த ப்ளே செட்டுலாம் பார்த்தீங்கன்னா 60 ரூபா தானுங்களாம்மா.
ஆ,
பாருங்கள், ஒன்லி 60 ரூபா மட்டும்தான். அடுத்தது?
இது 90 ருபீஸ். இது கிட்ஸு.
இது 90 ரூபா. ஃபன் ஃபேமிலி 90 ரூபாங்க. அடுத்தது?
55.
இதுவும் 55 ரூபா. அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா 140.
140.
பாருங்கள், இந்த சின்ன சின்ன குழந்தைங்க விளாட்றது.
அது 135.
135, 140, 140 ரூபாங்க.
இது 40 ருபீஸ் இந்த டாக்டர் செட்டு.
இந்த டாக்டர் செட்டு பார்த்தீங்கன்னா 40 ரூபாங்க. அடுத்தது கிச்சன் மாஸ்மா. இந்த கிச்சன் மாஸு பாருங்கள்.
165.
இந்த கிச்சன் மாஸ் வந்து 165 ரூபாங்க. டாய்ஸ்லாம் என்னங்கம்மா?
எந்த டாய்ஸ்லாம் இப்படி கிட்ட வாங்க.
அந்த இதெல்லாம்.
இதெல்லாம் வந்துட்டு 280.
ஓ, இல்லை இல்லை, இதெல்லாம் Battery டாய்ஸுங்களா?
Battery toys. Music light.
Okay
Music light அந்த மாதிரிண்ணா.
ஓகே.
இது 280 வரும்.
280 ரூபா வரும்.
280, 280.
அதான் 280.
இது 445 டக்கு.
445 ரூபா வரும்.
இது 335.
335.
இது ட்ரெயின் இருக்குது 170.
170.
ம்.
ஓகே. அடுத்ததுமா?
இது 345 டான்சிங் கேர்ள்.
டான்சிங் கேர்ள் வந்து 345.
ஆமாம், எப்பயுமே ரோபோட் கார் வந்துட்டு 205.
ஆ Okay okay. இப்படி ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. மல்டிபுள் பேட்ரி டாய்ஸ்லாம் இருக்குது.
ஆமாம்.
நம்ம வந்து இப்போ அதில் ஒரு 10 சாம்பிள் toys மட்டும் நம்ம பார்க்கலாம். இதில் எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸ் தாங்க. ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில், ஹோல்சேல் ப்ரைஸில், அதுவும் ஓன் மேனுஃபேக்சரிங்காக இவங்க பண்ணுறாங்க. வாங்க நம்ம தொடர்ச்சியாக வீடியோவை பார்க்கலாம். நம்ம இப்போ ஒவ்வொரு டாய்ஸும் எப்படி ஒர்க் ஆகுதுன்ட்டு பார்க்கலாம். பாருங்கள், இந்த பேட்ரி துப்பாக்கி பாருங்கள் எப்படி சூப்பராக சீக்வன்ஸ் ஆக்ஷன் இருக்குது. 295 ரூபாங்க. செம்ம சூப்பராக இருக்குது. லைட்டு எரியுது. நைட் நேரத்துலையும் பக்காவாக இது பண்ணோம். ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸ் தான். ஓகே, அடுத்த டாய்ஸ்மா.
335ங்க.
செம்மையாக இருக்குது பாருங்கள். 335, 335 ரூபா தான். எவ்வளோ பக்காவாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி டாய்ஸ்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்குது. 335 ரூபா தாங்க. Okay okay.
இதெல்லாம் imported item sir, import item.
Imported item sir. Okay okay okay. பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது. எவ்வளோ நேரம்னாலும் ஓடிக்கிட்டு இருக்கும் பேட்டரி இருக்கிற வரைக்கும். இதெல்லாம் சின்ன குழந்தைங்களுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒன்லி ஹோல்சேல் ப்ரைஸ் மட்டும்தான். ஏன்னா டான்ஸிங் கேல 340, 340 ரூபாங்க. எவ்வளோ சூப்பராக டான்ஸ் ஆடுது பாருங்கள். பாருங்கள், சின்ன குழந்த மாதிரி அவ்வளோ அழகாக வந்து டான்ஸ் ஆடுது. ரொம்ப ரொம்ப cheap and best price, imported item இது எல்லாமே. வாங்க அடுத்த toys பார்க்கலாம். இதில் 325 தான். எல்லாமே இம்போர்ட்டட் ஐட்டம் தான். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். முடியல பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா மியூசிக் கீபோர்டு பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா சின்ன பசங்களுக்கு 3 tone, 8 rhythm, sound effect, volume control, tempo, lesson mode, அப்புறம் 31 கீ எலக்ட்ரானிக் கீபோர்டு எல்லாமே இருக்குது. பாருங்கள், ஒரு சின்ன மைக்கு கூட கொடுத்துருக்குறாங்க. பாருங்கள், நான் பேசுகிறேன். ஹலோ வணக்கம். நம்ம இப்போ எங்கே வந்திருக்கிறோம்னா ராம்தேவ் toy சிட்டிக்கு தான் வந்திருக்கிறோம். பாருங்கள், சூப்பராக கேட்குது. இப்போ நம்ம வந்து மியூசிக் பண்ண போகிறோம். இது பார்த்தீங்கன்னா பவர் ஆன் பண்ணுறது, ஆன் பண்ணியாச்சு. பாருங்கள், டெம்போ எஃபெக்ட் கூட மாற்றிக்கலாம். பாருங்கள், சின்ன பசங்க மியூசிக்கில் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தால் கற்றுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 340 ரூபாய் மட்டும்தான் ஹோல்சேல் ப்ரைஸு. வாங்க அடுத்த toys பார்க்க. வாட்டில் இது பார்த்தீங்கன்னா 190, 190 தான். இங்க பாருங்க, மியூசிக்கோட ஓடுது, செம்மையாக இருக்குது பாருங்கள். காரு சின்ன பசங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சார். இதெல்லாம் இம்போர்ட்டட் ஐட்டம் இல்லை சார்?
இம்போர்ட்டட்.
எல்லாம் இம்போர்ட்டட் toys தான். 190 ரூபாய். பாருங்கள், ஹார்னெல்லாம் அடிக்குது, பயங்கரமாக இருக்குது பாருங்கள். நம்மளே சுற்றி சுற்றி வருது பாருங்கள். 190 ரூபா தான்.
மோதிச்சுன்னா திரும்ப ரிட்டர்ன் ஆயிடும்.
மோதிச்சுன்னா திரும்ப ரிட்டன் இதுவே ஆகிடும். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஓ, சூப்பராக இருக்குதுங்க. ஓ, கேமராவே மோதிட்டு போகுதுங்க. Okay okay sir. பாருங்க, எலிஃபண்ட்டு, சின்ன சின்ன குட்டி எலிஃபண்ட்டு செம்ம சூப்பராக இருக்குது. 330 ரூபா தான். எல்லாமே இம்போர்ட்டட் ஐட்டம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் மக்களே.
வீடியோ கால் பாரு.
ஓ செம்ம சூப்பருங்க, பயங்கரமாக இருக்குது பாருங்க. இதெல்லாம் ரொம்ப பிடிச்சி போயிடும் குழந்தைங்களுக்கு இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா left side right side indicator எல்லாமே பக்காவாக இருக்குது.
லைட்டாக மூவ் பண்ணு, லைட்டாக மூவ் கர்.
லைட்டு ஓ இங்கே மூவ் பண்ணுப்பா.
ஆகே பீச்சே ஆகே ஆகே
ஓ செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள். ஓகே ஓகே, மூவ் பண்ணுங்க மூவ் பண்ணுங்க மூவ் பண்ணுங்க மூவ்.
ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ணு.
ஓ
ரிவர்ஸ்
ஸ்ட்ரைட்டாக விடுங்க. ஆ ஸ்ட்ரைட்டாக போட்டோம். ஓ செம்ம சூப்பராக போகுது பாருங்கள். எவ்வளோ தூரம் போகுது பாருங்க. ஓ பொறுமையாக பொறுமையாக பாய், பொறுமையாக
குமாதே குமாதே.
பொறுமையாக ப்ரோ. மக்களே, இது வந்து பார்த்தீங்கன்னா imported racer car, race car பயங்கரமாக இருக்குது பாருங்கள் லுக்கெல்லாம். இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1330 ரூபாய். அவ்வளோ ஒர்த்தானது. இப்போ அது எப்படி மூவிங் ஆக போகுது அப்படின்ட்டு நம்ம பார்க்க போகிறோம். சும்மா பக்காவாக இருக்குது பாருங்கள். வாங்க தொடர்ச்சியாக வீடியோவை பார்க்கலாம்.
ஆமாம்,
பாருங்கள் வண்டி ஸ்டார்ட் ஆச்சு. ஓ பாருங்கள் செம்ம ஸ்பீடாக போகுது. சார் புகை வருது சார், வர வைக்கிறீங்களா சார்? இங்கே பாருங்கள் புகை கூட வருது பாருங்கள். சும்மா இல்லைங்க, நான் சாதாரணமாக சொல்லலை. ரேசிங் காரு பாருங்கள், ஆஃப் ஆகி புகை கூட வருது பாருங்கள்.
ஆஃப் ஆயிடுச்சுங்களா? திரும்ப பண்ணுங்க.
ஓ மூவிங் பண்ணுங்கள் சார். ஓ ஓ சார் இது ஜேசிபி மாதிரி இருக்கிற மாடலு
210,
1210 ரூபா. செம்ம இம்போர்ட்டட் ஐட்டம், ஹெவி மிஷின். அதாவது இந்த இதெல்லாம் தூக்குறது நம்ம ரியலாக பார்க்குறது செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா மக்களே, இது ஃப்ளைட் மாதிரி இருக்கிறது காரு, ஃப்ளைட்டு வடிவில். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சுப்பீரியர் ஐட்டம், எல்லாமே இம்போர்ட்டடு தான் சார். இதெல்லாம் எவ்வளோ சார் ப்ரைஸ் இருக்கும்?
570.
570 ரூபா பாருங்கள். எவ்வளோ சூப்பராக லைட்டிங்லாம் எவ்வளோ பக்காவாக இருக்குது பாருங்கள் ரெண்டு சைடும். ஓ இங்கே பாருங்கள் மக்களே, புகை கூட வருது, செம்ம சூப்பராக இருக்குது.
பகவான்.
ஃப்ளைட்டு எப்படி ஸ்டார்ட் ஆகுமோ, இப்போ காரு ஸ்டார்ட் ஆக போகுது பாருங்கள், செம்ம லுக்காக இருக்குது சார். மூவ் பண்ணலாமா சார்?
ஆ பண்ணலாம். பண்ணாங்களா?
ஆ okay sir. ஓ இருங்க சார், எவ்வளோ தூரத்துலேருந்து நம்ம இது பண்ணுறோம் சார். மூவ் பண்ணலாம் சார்.
மூவ் பண்ணாங்களா?
ஆ ஓ மூவிங்கில் அப்படியே. ஓ செம்மையாக இருக்குது பாருங்கள். ஓ பாருங்கள், புகை வந்துக்கிட்டே இருக்கும், புகை போய்கிட்டே இருக்கும். ஓ ஓகே ஓகே ஓகே. மூவிங் ஆகக்குள்ள புகை போய்கிட்டே தான் இருக்கும் மூவிங்கில். பாருங்கள் நெருப்பு எப்படி இருக்குது பாருங்கள் பாருங்கள். ஓ செம்ம சூப்பராக அதான் சார், பயங்கரமாக இருக்குது சார். அந்த லைட்டிங் எஃபெக்ட்லாம் செம்மையாக இருக்குது. ஓ ஓ பாருங்களேன். ஓ பயங்கரமாக இருக்குது பாருங்க. ஓ 570 ரூபா தாங்க. செம்மையாக இருக்குது.
हमें चला रहे थे।
ஓ ஓ செம்மையாக இருக்குது sir.
ये Round round नहीं भरते यार रमेश भाई।
Okay okay sir, okay sir. இது வந்து எல்லாமே ரேஸ் கார் தான். எல்லாமே இம்போர்ட்டட் ஐட்டம் தான். வாங்க இது எப்படி ஒர்க் ஆகுதுன்ட்டு பார்க்கலாம். இதோடைய ப்ரைஸும் பார்க்கலாம். இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 950 ரூபா. sowcarpet டையில் நம்ம ramdevtoycity தான் மிகப்பெரிய ஒரு toy ஷாப்பு, ஹோல்சேலர்.
ஹோல்சேலர்.
உண்மையாகவே நீங்கள் இந்த கலெக்ஷன்லாம் எங்கேயுமே கிடைக்காது. வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம செஸ் போர்டு தான் பார்க்க போகிறோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸு 65 ரூபாயிலேருந்து இருக்குதுங்க. வாங்க நம்ம இதை தொடர்ச்சியாக பார்க்கலாம். இங்கே பாருங்கள் மக்களே, இது எல்லாமே வந்து செஸ்ஸு தான். 65 ரூபாயிலேருந்து 70 ரூபாய், 200 ரூபாய், அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 300 ரூபாய் வரைக்குமே இருக்குது. ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு ப்ரைஸில் தராங்க. இதெல்லாம் வந்து சீல் ஓப்பன் பண்ணாத ப்ரைஸு பாக்ஸு. அதனால் வந்து ரொம்ப குவாலிட்டியாகவும் இருக்கும், நல்ல தரமாகவும் இருக்கும். வாங்க நம்ம அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம் மக்களே. அடுத்தது பார்த்தீங்கன்னா மணிச்சட்டம். அதாவது நம்மளாம் சின்ன வயசில் வந்து நம்மளுக்கு வந்து இப்படி தான் வந்து சொல்லிக் கொடுத்தாங்க. 1 2 அதுக்கப்புறம் மேக்ஸு எல்லாமே சின்ன குழந்தைங்களுக்கான இது 130 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸு. இங்கே பாருங்கள், வெவ்வேறு கலர்ஸ்லேயும் இருக்குது. அப்படி தானே சார்?
ஆமாம்,
காட்டுங்க சார் அந்த கலெக்ஷன்லாம் பாருங்கள், வெவ்வேறு கலர்ஸ்லேயும் இருக்குது. ஒன்லி ஃபார் 130 ரூபா தான். அதேமாரி இது குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி ரேட்டும் மாறுங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஆனால் நம்ம சில்ட்ரன்ஸுக்கான அந்த ABCD வந்து நம்ம எப்படி ஆட் பண்ணுறதுங்கிற அந்த இது நம்பர்ஸும் இருக்குது பாருங்கள் பின்னாடி.
நம்பர்ஸ்
இது வந்து 45லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதேமாரி இப்போ குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸும் வேறுபடும். 45 ரூபாயிலேருந்து 60 ரூபாய், 70 ரூபாய், 90 ரூபாய், 35 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது, 90 ரூபாய் வரைக்கும் இருக்குது சார். வேறு வேறு கலெக்ஷன் காட்டுங்க சார்.
இது கொஞ்சம் பெருசு.
பாருங்கள், இதெல்லாம் பெருசு, கொஞ்சம் இது ப்ரைஸ் அதிகமாகும். அடுத்தது சார் பாருங்கள், நம்பர்ஸும் இருக்குது. அடுத்த வெரைட்டி சார். அனிமல்ஸ் ஐட்டம், அதாவது ஃபிஷ்ஷு, அதுக்கப்புறம் கேட்டு, மானு, எலிஃபண்ட்டு, ஒட்டகம், இப்படி எல்லாமே இருக்குது. பார்த்தீங்கன்னா 45 ரூபாயிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள், ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் இருக்குது.
இது ஃபிஷ்ஷு. இது வந்து
மான் இல்லை சார், மானு, தென்னை மரம், காண்டாமிருகம், வரி குதிரை, இது எல்லாமே இருக்குது.
எல்லாம் இருக்கு, எல்லாம் இருக்கு.
சிறுத்தை, புலி எல்லாமே இருக்குது பாருங்கள்.
அடுத்ததுக்கு
ஓ ஏனெல்லாம் இருக்குது இல்லை சார்?
பல்லி, இது
பல்லி, தேள், இந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது பாருங்கள். ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் இருக்குது. 45 ரூபாயிலேருந்து இது வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸில் இருக்குது.
இது பாருங்க பறவைகள்.
இது பாருங்கள், வாத்து, பறவைகள், வாத்து, புறா, கழுகு எல்லாமே இருக்குது பாருங்கள். ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் இருக்குது சார். அது எடுங்க சார்.
இது பார்த்துக்கோங்க.
ஓ இதெல்லாம் கடல் வாழ் உயிரினங்க சார் அதெல்லாம்.
கடவுள்
இதுலேயும் அதில் மிக்சிங் இருக்குது.
ஓ, இதெல்லாம் பாருங்கள், எல்லாமே மிஸ்ஸிங் இருக்குது. நம்ம கார்ட்டூனில் பார்க்குற அந்த கேரக்டர் சார், அந்த விலங்கினங்கள், ஜுராசிக் பார்க்கு இதெல்லாம்.
ம் ஆமாம். ம் அடுத்து இது.
அடுத்தது சார். ஓ, முயல், ஒட்டகச்சிவிங்கி, புலி, சிறுத்தை, கரடி எல்லாமே இருக்குது பாருங்கள். பாருங்கள், இதே மாதிரி ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் இருக்குது. இங்கே பாருங்கள்.
இதை பார்க்கலாம்.
ஓ, இதெல்லாம் பாருங்கள், ஜுராசிக் பார்க்கு, இந்த இதெல்லாம் ஹாலிவுட் படத்தில் பார்க்குற இது எல்லாமே. இங்கே பாருங்கள். அடுத்ததுங்க சிங்கம், புலி, கரடி எல்லாமே இருக்குது. சும்மால இதெல்லாம் வந்து கடல் வாழ் உயிரினங்கள், ஆமை, ஆக்டோபஸ்ஸு, நண்டு எல்லாமே இருக்குது பாருங்கள். அடுத்து ஏன்னா 45 ரூபாயிலேருந்து 500 ரூபாய் வரைக்கும் ஸ்டார்ட் ஆகுது. இங்கே பாருங்கள், எலிஃபண்ட்டு செம்ம சூப்பராக இருக்குது சார். லுக்கு அப்படியே இருங்க சார். பாருங்கள், அடுத்து இதை காட்டுங்க சார். பாருங்க, புலி சார் இல்லை? ஓ, அடுத்தது சார். ஓ, குரங்கு, கிங்காங்கு. ஓகே ஓகே சார். இதெல்லாம் எவ்வளோ சார் இருக்கும் ப்ரைஸு? இந்த இதெல்லாம் சார், சார் காட்டுறது.
245.
ஓ, இதெல்லாம் 245 ரூபாய் இருக்குதுங்க.
ஆமாம், 200 ஒவ்வொரு பீஸ்
இங்கே பாரு. பெரிய பீஸ். ஆமாம், ஒவ்வொரு பீஸும் 245 ரூபா.
ஸ்டார்ட்.
பாருங்கள், இதெல்லாம் 245 ரூபா. காண்டாமிருகம். ஓகே. ஓ, கரடி, இதெல்லாம் 245 ரூபா. ஓ, பனிக்கரடி 245 ரூபா. இப்படி எல்லாமே. சிங்கம், காட்டுக்கே ராஜா 245 ரூபா. ஓ, ஓநாய். Okay okay sir. ஒட்டகம் 245 ரூபா இதெல்லாம் ப்ரைஸு. ஓ, கிளைமான் மானு பாருங்கள், இதெல்லாம் 245 ரூபா. ஏன்னா மேஜிக் ஸ்லேட்டு நம்ம தேவைப்பட்டதை எழுதி அழைச்சிக்கலாம், அப்படி தானே சார்?
ஆமாம், அதே மாதிரி இது
ஓகே. பாருங்கள், பின்னாடி ABCD இதெல்லாம் இருக்குது. இது பெரிய சைஸும் இருக்குது சார். இது ஸ்டார்டிங் ப்ரைஸு சார் 45, 45 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. 45 ரூபா, 55 ரூபா இப்படி ஸ்டார்ட் ஆகுது. 75 ரூபாயிலேருந்து பாருங்கள், கிஃப்ட்டு தர toys இருக்குது பாருங்கள். இதெல்லாம் 75 ரூபா. அடுத்த கலெக்ஷன் காட்டுங்க சார். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள். சாம் கேல். ஓகே ஓகே சார். அடுத்தது சார், இதெல்லாம் சார் ப்ரைஸு?
ப்ரைஸாக தான் உங்களுக்கு 45லேருந்து 1200 முடிய இருக்குது
ஆ, ஸ்டார்ட் ஆகுது. ஓ, 45 ரூபாயிலேருந்து 1200 ரூபா வரைக்குமே இருக்குது.
வரைக்கும் இருக்குது.
ஓகே ஓகே சார். அடுத்தது சார் பாருங்கள், மேக்கப்போட இல்லை சார், ஃபுல் மேக்கப்போட இருக்குது.
உங்கள் ட்ரெஸ் சாரி
பெட்டி கேலு, சாரீஸோட செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள் லுக்கு. Okay okay sir.
இல்லை கவுன் போட்டது,
ஓ, கவுன் போட்டு தான் இருக்குது பாருங்கள். நம்மளுக்கு எந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க. பேண்ட்டு போட்டது. ஓ, செம்ம சூப்பர் சார்.
ஸ்கர்ட் போட்டது.
ஓ, ஸ்கர்ட்டு போட்டது பாருங்கள்.
என்ன ஸ்கர்ட்டாக என்ன பேர் தெரியல.
ஆமாம் சார்.
இந்த சரி, ஏதோ ஒன்று.
கவுன் சொல்லுவாங்க சார். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இதெல்லாம் 1200 ரூபாங்க.
ஃபேஸ் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லுங்கள்.
ஆமாம் சார். இங்கே பாருங்கள், ஃபேஸ்லாம் அவ்வளோ அழகாக இருக்குது. முடி வச்சு பயங்கரமாக பக்காவாக இருக்குது பாருங்கள் toys. Okay sir. Makeup பார்த்த மாதிரி பெருசு சாரீ காட்டு இது செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள்.
சரி,
எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த பொம்மை.
உங்கள் வீட்டுக்கு தேவையான அவ்வளோ வெரைட்டியான பெட்டி, ஃபேஷன் கேர்லாம் இருக்குது பாருங்கள். ஓகே சார், இது பார்த்தீங்கன்னா நம்ம கார்ட்டூன் ஸ்கூட்ரு. இது பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் வந்து 50 ரூபாய்.
50 ரூபா.
பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது.
இது எவ்வளோமா?
இது பாருங்கள் 155 ரூபாய்.
155.
இது எல்லாமே கார்ட்டூனில் பார்த்த காருங்க தான். எவ்வளோ சூப்பராக இருக்கும்.
ஒரு பீஸ் 155.
ஒரு பீஸ் வந்து 155.
ஆ, இந்த ஏரோப்ளானுமா? இது 90.
90 ரூபா. பாருங்கள் 90 ரூபா. இது எல்லாமே மூவிங் ஐட்டம் தான். 90 ரூபா. இது ஸ்கூட்டி பாருங்கள்
எவ்வளோமா?
115.
115. ஒரு பீஸ் வந்து 115.
115.
செம்ம லுக்குங்க, பயங்கரமாக இருக்கும். 200 பாருங்கள், செம்ம சூப்பரு.
மெட்டல்.
மெட்டல், இது மெட்டல்.
மெட்டலில் உள்ளதா? மெட்டல் காரு பாருங்கள். இது எல்லாமே கார்ட்டூனில் பார்த்த toys, மூவிங் ஐட்டம்.
இது
வாத்து மீன், ஃபிஷ் ஐட்டம்.
புஷ் பண்ணால் அப்படியே விட்டோம்னா போகும்.
ஓ, ஃபிஷ் பண்ணி விட்டா ஓடும். காட்டுங்க சார்.
புஷ் பண்ணி.
Okay okay sir.
Metal car 140 ரூபாலேருந்து இருக்குது
ஓ, இங்கே பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது. மெட்டல் காரு 140 ரூபாயிலேருந்து இருக்குது. இவங்க ஹோல்சேல் தமிழ்நாடு, அதுக்கப்புறம் இப்போ அதர் கண்ட்ரீஸு, அதர் ஸ்டேட்டு எல்லாத்துக்குமே வந்து இங்கேருந்து தான் வந்து toys வந்து சப்ளை ஆகுது.
சார்.
sowcarpet டையில் மிகப்பெரிய toys இவங்க தான் லோக்கலுக்கு எல்லாத்துக்குமே சப்ளை பண்ணுறாங்க.
ஆந்திரா பண்ணுறோம், கர்நாடகா பண்ணுறோம், கேரளா பண்ணுறோம், தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணுறோம்.
ஆந்திரா ஓகே சார், தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணுறாங்க. ஓகே ஓகே.
ஒவ்வொரு மாடலுங்க, ஜீப் மாதிரி மாடலு, இது கார் மாடலு.
ஓ, ஜீப் மாதிரி. ஓ ஓகே.
ஓகேங்களா?
பாருங்க, எல்லாமே சூப்பர் சூப்பர் குவாலிட்டி. அதேமாதிரி இந்த இதெல்லாம் ஓ ஓ சின்ன ஜீப் மாதிரி, ரேசர் மாதிரி, ரேஸ் கார் மாதிரி.
அடுத்து இந்த மாடல் சின்னது. ஆமாம் ஆமாம், இதெல்லாம் மெட்டலு, மெட்டலுங்க.
ஓகே, இது எல்லாமே மெட்டல் கார் தான் சார். இதெல்லாம் சார், இந்த இது இங்கே கீழே ஒன்று இருக்குது.
இது இந்த இது பாருங்க, இது ஒரு மாடலு.
ஓ ஆ, ஜீப் மாதிரி சார். ஓகே ஓகே. 140 ரூபாயிலேருந்து 1200 ரூபா வரைக்கும் இருக்குதுங்க மெட்டல் காரு.
ஓகேங்களா? ஆமாம், இது ஒரு சிங்கிள் பீஸு.
ஓ, சின்ன சின்ன car sir, race car. Okay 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 sir.
ஆமாம் ஆமாம். இது ரேட் கம்மியாக இருக்கும். இது ஒன்று. இது ரிமோட் காரு.
பாருங்கள், பாக்ஸில் போட்டு. ஓ, ரிமோட் கண்ட்ரோலில் உள்ள காரு
இது 550 ரூபா சம்திங்.
550 ரூபா. ஓகே ஓகே. அதான் நான் சொன்னேன்லங்க, 140 ரூபாயிலேருந்து 550 ரூபா வரைக்கும் மெட்டல் கார் இருக்கும்.
550 ரூபா வரைக்கும் மெட்டல் கார் இருக்குது. 550 ரூபா ப்ளஸ் அந்த மாடலில்.
அதான் ப்ளஸ்ஸு 1200 ரூபா வரைக்கும் இருக்குது.
இப்போ இது வந்து அது 750 ரூபா, 800 ரூபா.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 750 ரூபா. பயங்கர லுக்காக இருக்குது பாருங்கள் சார்.
பாருங்கள், எல்லாம் டோர் சாதா செல் புஷ் பேக்.
இது டோர் எல்லாமே ஓப்பனில் இருக்குது. செல்லு ஆ ஆ அதான் புஷ் பேக். ஓகே, க்ளோஸ் பண்ணுங்கள் சார்.
இது ஒவ்வொன்றா க்ளோஸ் பண்ணுறேன் பாருங்கள்.
ஆ ஓகே சார்.
இது ஒன்று க்ளோஸ் பண்ணிட்டேங்களா? ஃப்ரண்டில் க்ளோஸ் பண்ணிட்டேன்னா இங்கே க்ளோஸ் பண்ணிட்டேன்னா, இங்கே க்ளோஸ் பண்ணிட்டேன், இங்கே இங்கே
ஓகே. ஓ பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது.
பாருங்கள், பீஸை பாருங்கள், லுக் வைஸ் பாருங்கள்.
ஓகே, நீங்கள் இப்போ ஒரு பர்ச்சேஸ் பண்ண வேண்டிய ஒரு மிகப்பெரிய toys வேர்ல்டுனா ஷாப்னா நம்ம ராம்தேவ் toy சிட்டி தான். ஒரு மிகப்பெரிய ஷாப்பு. இந்த வீடியோவை மறக்காமல் பாருங்கள். வாங்க தொடர்ச்சியாக பார்க்கலாம். Thank you.
என்ன மக்களே, நீங்கள் முழுசாக வீடியோவை பார்த்துருப்பீங்க அப்படின்ட்டு நம்புகிறோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ட்டு நினைக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் வீடியோக்கள் வருவதற்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ரீட்டைலில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால் ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்குறோம். ஆன்லைன் டெலிவரி அவைலபிளாக இருக்குது. இந்த ஷாப்பு வந்து உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான ஷாப் அப்படின்ட்டு நம்ம சொல்கிறோம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.